மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே திருமுல்லைவாசல் ஊராட்சியைச் சேர்ந்த தாளந்தொண்டி, வழுதலைக்குடி, தொடுவாய், கூழையார் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் விவசாயிகள் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் சம்பா சாகுபடி செய்துள்ளனர். தற்போது சம்பா சாகுபடி செய்த நெற்பயிர் நன்கு வளர்ந்த நிலையில் நெற்கதிர் வராததால் விளைச்சல் பாதிப்படைந்துள்ளது. இதனால் விளைநிலங்களில் விவசாயிகள் கால்நடைகளை விட்டு மேய்க்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் நிவாரணம் வழங்க கோரியும் வேளாண் அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை ஆய்வு செய்யாததை கண்டித்தும் தாளந்தொண்டி கிராமத்தில் சம்பா சாகுபடி செய்த விளைநிலங்களில் இறங்கிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி விவசாயிகள் கூறுகையில், கடந்த ஆண்டு சம்பா சாகுபடி விளைச்சல் போதுமான அளவு இருந்தது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை குறுகிய கால பெருமழை அன்று சீராக மழை பெய்யாமலும் பருவம் தவறிய மழையாலும் பயிர்கள் பாதிப்படைந்து இப்பகுதி விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பா சாகுபடி நெற்பயிர் வளர்ச்சியின்றி பூச்சி தாக்குதலும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ஐந்து மாத பயிர்களாக இருக்கும் நிலையில் கதிர் வராத நிலையில் இருந்து வருகிறது. மேலும் அறுவடை செய்தும் எந்த லாபமும் ஏற்படாது என்ற நோக்கில் நாங்கள் விளைநிலங்களில் மாடுகளை விட்டு மேய்க்கும் நிலை ஏற்பட்டு வருகிறது. எனவே விவசாயிகள் நலன் கருதி தமிழக அரசு விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு காப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை அதிகாரிகள் ஆய்வு செய்து முறையாக கணக்கெடுத்து நிவாரணம் வழங்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். இனி விவசாயிகளின் ஆர்ப்பாட்டத்தையும் பேட்டியையும் பார்க்கலாம்.
நிவாரணம் வழங்கு, விவசாயிக்கு நிவாரணம் நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. அதிகாரி வந்து பார்வையிடுங்க, பார்வையிடுங்க, விவசாயத்தை காவந்து பண்ணுங்க. எங்களுக்கு வந்து சரியான ஒரு பயிர் வளர்ச்சி மகசூல் இல்லை.
மகசூல் இல்லை.
எல்லாம் கருதே வராமல் இப்போ வெக்கி நிற்கிது அப்படியே. ஆமாம், இது நம்ம வந்து இதை வந்து அதிகாரிகள் வந்து இதை பார்த்து விவசாயி எங்களுக்கு ஏதோ கணக்கெடுத்து பார்வை எடுத்து எங்களை கவுந்து பண்ண
பார்வையிடணும், பார்வையிடணும்.
பார்வை எடுத்து நிவாரணம் கரெக்டாக வழங்கப்படும், அவ்வளோதான்.
மாதிரி நிவாரணம் எங்களுக்கு நிவாரணமாக இல்லைனாலும் இன்சூரன்ஸு எங்களுக்கு கொடுக்குற மாதிரி எங்களுக்கு.
இன்சூரன்ஸாக கொடுக்கணும், அவ்வளோதான்.
நாங்கள் இதே மாட்டை விட்டு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
மாட்டை விட்டு மேய்ச்சிட்டு இருக்கோம் இப்போதைக்கு, இவ்வளோ மாட்டை விட்டு மேய்ச்சிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள்.
விவசாயம் நல்லா விளையிற டயத்தில் விளையாத அவதிப்பட்டுக்கிட்டு கதிர் வராத மோசமான நிலைமையில இருக்கோம். எல்லா விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கோம். இடத்த நீங்களே பார்க்க பார்க்கலாம். நாங்களும் ரெண்டு மூணு தடவை பருவம் தவறுனதுனால மாற்றி மாற்றி விதைச்சி பார்த்தோம். எந்த ப பலனும் இல்லை. ம பருவநிலை மாறினதுனால மோசமான நிலைமையில ச சந்திக்கிறோம் விவசாயிகள் எல்லாருமே.
மாட்டை விட்டு மேய்க்கிற சூழ்நிலையும் இருக்குது.
இப்போ வந்து மாட்டை விட்டு மேய்க்கிற சூழ்நிலையில் இருக்குது.
கதிர் வராதனால கதிர்
தை மாதம் வந்து கதிர் வந்து நேரம் அறக்கிற அறுவடை செய்கிற நேரத்தில் அறுவடை பண்ண முடியாமல் த திண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
அறுவடை நேரம் திருடிட்டு இருக்கு.
ரொம்ப வேதனை, மனவேதனையில் இருக்கும் எல்லா விவசாயிகளுமே.
மாட்டை விட்டு மேய்க்கிற அளவு மாட்டை விட்டு மேய்க்கிற அளவு சூழ்நிலை இருக்குது.
மாட்டை விட்டு மேய்க்கிற அளவில் இருக்கும். எந்த எந்த எல்லா இடமே மோசமாக இருக்குது. திரு திருமூலவாசல் ஊராட்சி எல்லா இடத்துலையுமே மோசமான சூழ்நிலையில் ச சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
அரசாங்கம் பார்த்து ஏதாவது செய்யும். ஆமாம், அரசாங்கம் பார்த்து அரசாங்கம் பார்த்து நல்ல நிவாரணம் கொடுக்கணும், அவ்வளோதான்.
இதுக்கு வந்து அரசாங்கம் ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்து நிவாரணம் நிவாரணம் உதவி கொடுக்க கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை அப்படியே இல்லைனாலும் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் எங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்குற மாதிரி தாய்மொழியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வெள்ளம் அவ்வளோதான், அவ்வளோதான்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.